அப்படி மலையனூர் அங்காள பரமேஸ்வரி ஆதிசக்தியான தேவி அங்கமது லிங்கம் பூண்டு அரவமாலை பொண்டக்காளி நாடி வந்த மக்களுக்கும் தேடி வந்த மக்களுக்கும் வாழ்வுகளை கொடுத்து நல்வாழ்வை புரிந்து ஆபத்து எந்த ஒரு வேலையில அன்னைய குரல் கொடுத்தா ஆனந்தமா வருவா.
ஆமாங்க.
தீங்கது செய்யாமல் திமிராம பேசாமல் அவளை ஏதளப்பம் செய்யாது இருந்தான்னா அவகிட்ட எல்லா உத்தரவும் நடக்கும். தீங்கது பேசி அவளை எப்படி ஏதளப்பமா பேசினா ஒருத்தரையும் வாழ விட மாட்டா.
ஆமாமா.
நம்பியவருக்கு தெய்வம் அங்காளி. எப்படி?
எப்படி?
நம்பியவருக்கு தெய்வம், நம்பாதவர்களுக்கு நம்பாதவர்களுக்கு யாரு அம்மா?
நம்பாதவருக்கு யாரு?
நம்பாதவர்களுக்கு அவளே மகா பெரிய பிசாசாவா.
ஆமாய்.
அப்பேர் கொண்ட சக்தி எங்க அம்மா எப்படி வரானா?
எப்படி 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 எப்படி?
எம்மா பழுத்த சட மார்பிலாட பச்சை போனோம் எழுந்தாட பத்தினியாலாடி.